வணக்கம் நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தாலி கயிற்று மாற்ற உகந்த நாட்கள் என்ன என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். பெண்கள் அணியும் தாலி கயிற்றை வருடத்திற்கு இரண்டு முறையாவது மாற்ற வேண்டும் என்று கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஆடிப்பெருக்கு நாளில் மாற்றுவது மிகுந்த சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. அந்த நாளை தவிர வேறு எந்த நாட்களில் மாற்றலாம் என்ற சந்தேகம் பல பெண்களிடம் இருக்கும். அதற்கான பதிவை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். அதாவது பெண்கள் தாலியை மாற்றும் போது நாள் மற்றும் கிழமை கட்டாயம் பார்க்க வேண்டும். அந்த வகையில் சுபமுகூர்த்த நாள், மேல்நோக்கு நாள், சித்த யோகம், அமிர்த யோகம் மற்றும் சுக்லபக்ஷ தசமி திதி வரும் அனைத்து நாட்களிலும் நீங்கள் தாலி கயிற்றினை மாற்றலாம். thali kayiru மாற்றும் போது திசையும் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டும். அதாவது கிழக்கு நோக்கி அமர்ந்து நீங்கள் தாலி கயிற்றை மாற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கணவர், சுமங்கலியாக இருக்கும் பெண்கள், மாமியார், அம்மா என இவர் வயதானவர்களுடன் இருக்கும் போதே நீங்கள் தாலி கயிற்றை மாற்ற வேண்டும். அதே போன்ற thali kayiru மாற்றும் போது பாதியிலே எழுந்திருக்கக்கூடாது. தேவையான பொருட்கள் அனைத்தையும் அருகில் வைத்துக் கொண்டு தான் நீங்கள் மாற்ற வேண்டும். திருமாங்கல்யம், மஞ்சள், குங்குமம், பூ ஆகியவற்றை ஒரு தட்டில் எடுத்து வைத்து அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும். கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் தாலி கயிற்றை மாற்றக்கூடாது. பிரசவமான பிறகே நீங்கள் மாற்ற வேண்டும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்து முடித்து நீங்கள் தாலி கயிற்றை மாற்றி தாலிக்கு பூ, மஞ்சள், குங்குமம் வைக்க வேண்டும். அந்த பிரம்ம முகூர்த்த வேலையை தவறவிட்டால் நீங்கள் சுக்லபக்ஷ தசமி திதி வரும் நாட்களில் நீங்கள் தாலி கயிற்றை மாற்றலாம். அந்த சக்தி வாய்ந்த நாட்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்போது வரவிருக்கின்றது என்பதை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். ஜனவரி இருபத்தி மூணு ஐந்து மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள் தொடங்கி ஜனவரி இருபத்தி நாலு ஏழு மணி இருபத்தைந்து நிமிடங்களுக்குள்ளாக இந்த சுக்லபக்ஷ தசமி திதியானது வரவிருக்கின்றது. அதன் பின்னர் பிப்ரவரி ஆறு பத்து மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள் தொடங்கி பிப்ரவரி ஏழு ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்குள் இந்த தசமி திதியானது இருக்கின்றது. அதன் பின்னர் மார்ச் மாதம் மார்ச் எட்டு காலை எட்டு மணி பதினேழு நிமிடங்கள் தொடங்கி மார்ச் ஒன்பது ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை தசமி திதியானது இருக்கின்றது. அதன் பின்னர் ஏப்ரல் மாதத்தில் ஏப்ரல் ஆறு ஏழு மணி இருபத்தி மூணு நிமிடங்கள் தொடங்கி ஏப்ரல் ஏழு எட்டு மணி வரை இந்த தசமி திதி நிலவு நிலவுகின்றது. அதன் பிறகு மே மாதத்தில் மே ஆறு எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் தொடங்கி மே ஏழு காலை பத்து மணி இருபது நிமிடங்கள் வரை தசமி திதி இருக்கின்றது. அதன் பின்னர் ஜூன் மாதத்தில் ஜூன் நாலு பதினோரு மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள் தொடங்கி ஜூன் ஆறு அதிகாலை இரண்டு மணி பதினாறு நிமிடங்கள் வரை தசமி திதி இருக்கின்றது. அதன் பின்னர் ஜூலை மாதத்தில் ஜூலை நாலு நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் தொடங்கி ஜூலை ஐந்து ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதன் பின்னர் ஆகஸ்ட் மாதத்தில் சுக்லபக்ஷ தசமி திதியானது ஆகஸ்ட் மூணு ஒன்பது மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் தொடங்கி ஆகஸ்ட் நாலு காலை பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் நிலவுகின்றது. அதன் பின்னர் செப்டம்பர் மாதம் செப்டம்பர் இரண்டு இரண்டு மணி நாற்பத்தி மூணு நிமிடங்கள் தொடங்கி செப்டம்பர் மூணு காலை மூன்று மணி ஐம்பத்தி மூணு நிமிடங்கள் வரை தசமி தேதி அந்த நிலவுகின்றது. அதன் பின்னர் அக்டோபர் மாதத்தில் அக்டோபர் ஒன்று காலை ஏழு மணி ஒரு நிமிடங்கள் தொடங்கி அக்டோபர் ரெண்டு ஏழு மணி பதினோரு நிமிடங்கள் வரை நிறைவு பெறுகின்றது. அதன் பின்னர் அக்டோபர் மாதத்தில் இன்னொரு நாள் அக்டோபர் முப்பத்தி ஒன்று காலை பத்து மணி நாலு நிமிடங்கள் தொடங்கி நவம்பர் ஒன்று கா காலை பத்து மணி ஒம்பது ஒம்பது மணி பன்னெண்டு நிமிடங்கள் வரை நிலவுகின்றது. அதன் பின்னர் நவம்பர் மாதம் நவம்பர் பதிமூணு அன்று பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் தொடங்கி நவம்பர் பதினைந்து காலை ப பன்னிரெண்டு மணி ஐம்பது நிமிடங்கள் வரை இந்த தசமி தேதி நிலவுகின்றது. அதன் பின்னர் டிசம்பர் மாதத்தில் டிசம்பர் இருபத்தி ஒன்பது காலை பத்து மணி பன்னெண்டு நிமிடங்கள் தொடங்கி டிசம்பர் முப்பது ஏழு மணி ஐம்பத்தோரு நிமிடங்களில் இந்த தசமி திதியானது நிறைவு பெறுகின்றது. எனவே இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் பெண்மணிகள் அனைவரும் இந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் நீங்கள் உங்கள் தாலி கயிற்றை மாற்றி உங்களது தாலியின் பலத்தை அதிகரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த வீடியோ பதிவை பார்த்தமைக்காக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதற்கு முன்னர் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.